ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை எனக்கு ஆனந்த கண்ணீரோடு நீ நன்றி கூறப் போகிறாய். ஆம் செல்லமே, இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. என்னிடம் சரணாகதி அடைந்தவனை இந்த பிறவியில் புண்ணியங்களை செய்ய வைத்து பாவங்களை கரைத்து புண்ணியலோகத்தில் அமர வைப்பேன். என்னையே என்றும் நம்பிக்கையோடு வணங்கி வருபவனை என்றும் நான் கைவிட மாட்டேன். நீ சந்திக்கும் தோல்விகளே உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது. அப்படித்தானே? உன் முகத்தில் ஒரு கலவரம். அது என்ன தெரியுமா? நாம் இந்த நிலையில் இருந்து மீண்டு வர முடியாதா என்றுதான். நம்மை இதே நிலையிலேயே சாயப்பா வைத்து விடுவாரோ என்ற பயம் வந்துவிட்டது உனக்கு. இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு புரிகிறது. ஆம், நீ படும் துயரங்களை உன் சாயப்பா நான் அறிய மாட்டேனா? அப்புறம் ஏன் எனக்கு தீர்வு தரவில்லை என்று தானே கேட்கிறாய்? தீர்வுகளை உருவாக்கவே நான் உன்னுள் அமர்ந்து இருக்கிறேன். என்னை தூற்றுபவர்களுக்கே நான் நன்மைகள் செய்யும்போது நானே கதி என்று சரணாகதி அடைந்திருக்கும் என் பிள்ளையான உனக்கு நான் செய்ய மாட்டேனா? நீ என்னுடைய குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை. இதோ ஒரு வினாடியில் உன் தலையெழுத்தை மாற்றும் சக்தி எனக்கு இருக்கிறது. அந்த வினாடிதான் இன்னும் தீர்மானிக்கப்படாமல் இருக்கிறது. ஏனென்றால் இந்த சாயப்பா கொடுக்கப் போகும் தீர்வு நிரந்தரமானது. சில விஷயங்கள் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வு இப்போது நடக்காமல் இருப்பதை நினைத்து உனக்கு நான் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்று தோன்றும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, என்ன தெரியுமா? நடப்பதை மட்டுமே நான் உனக்கு கூறுவேன். நடப்பதை மட்டுமே தான் நான் உனக்கு அருள்பாலிப்பேன். உன் சாயப்பா உனக்கு கூறியதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். உன்னை காப்பாற்ற உனக்கு பக்கபலமாயிருந்து உன் பயணத்தில் நானும் பயணிப்பேன். அதை மட்டும் என்றுமே மறந்து விடாதே. உன் மனம், புத்தி, சிந்தனை, பயம், கலக்கம், எதிர்மறை எண்ணம் என அனைத்தையும் உன்னில் இருந்து வெளியே எடுத்துவிட்டு உன் தேவைகளை பூர்த்தி செய்வேன் நிச்சயமாக. ஏனென்றால் நீ பல நாட்களாகிறது நன்றாக தூங்கி. ஆம் செல்லமே, வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபட வேண்டும். இவைதான் உன் லட்சியத்தை அடையச் செய்யும் உத்திகள். சாயப்பா, நான் தோற்றுக்கொண்டே இருக்கிறேனே என்று சதா எந்நேரமும் கவலைப்படக்கூடாது. வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையும் உணர்வும் வாழ்வில் தோற்றத்திற்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அதே மாதிரி தவறுகள் நிகழாமல் செயல்பட்டால் நீ வெற்றி பெறுவது உறுதிதானே என் செல்லமே.
நான் பலமுறை சொன்னது போலத்தான், நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் மற்றவர்களுக்கு துன்பமோ அல்லது இடையூறோ ஏற்படாதவாறு யோசித்து செயல்படு. ஏனென்றால் நீ ஒருவருக்கு துன்பம் இழைப்பதற்கு முன் அந்த துன்பம் வேறு ஒருவர் மூலம் உனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று சற்று யோசித்துப்பார். எப்போது நீ அந்த தவறை ஒப்புக்கொள்ள முன் வருகிறாயோ அப்போது நீ மனசாட்சி கொண்டவனாகிறாய். என்றும் செய்த தவறை மீண்டும் செய்யாமல் பார்த்துக்கொள் என் செல்லமே. இந்த சாய்பாபாவின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நாளைய பொழுதே உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. நல்லதொரு வாழ்க்கை உனக்கு அமைத்து கொடுக்கப் போகிறேன். வாழ்க்கை என்றால் ஏற்க வேண்டியதும் இருக்கும், எதிர்க்க வேண்டியதும் இருக்கும். இவை இரண்டும் கலந்தது தானே வாழ்க்கை. சுயமாக முடிவு எடுத்தால் மட்டுமே உன் வாழ்க்கை உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். இதோ உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடுத்துக்கொள். இருளான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று ஏன் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? கனவுகள் முளைப்பது கூட இருட்டில்தான். நீ சந்தேகத்தை எரித்துவிடு, நம்பிக்கையை விதைத்துவிடு, மகிழ்ச்சி தானாகவே வந்துவிடும். நாளைய பொழுதே உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. உனது மனம் குளிர வைக்க, மனம் நெகிழ வைக்க ஒரு நல்லதொரு மகிழ்ச்சியான செய்தியை கூறுகிறேன், கேள் என் செல்லமே. நீ என்றும் தலை தோங்கி மேலோங்கி நிற்கப் போகிறாய். அந்த நேரம் கனிந்து உன் கையில் வரப்போகிறது. அதற்கான நேரமும் கனிந்து விட்டது என்றுதான் உன்னிடத்தில் நான் சொல்கிறேன். ஏனென்றால் இந்த சாயப்பா உன்னுடைய கோரிக்கைகளை என்றுமே நான் நிராகரித்தது கிடையாதல்லவா? நிச்சயம் அனைத்தும் நிறைவேறும் நாள் நெருங்கி வந்துவிட்டது. உன் கனவுகள் எல்லாமே நினைவாகும் நாளும் வந்துவிட்டது. முதலில் உன் மனதில் தோன்றும் எதிர்மறை எண்ணங்களை விலக்கிவிடு. அதை தூர எறிந்துவிடு. உன் மனதையே அது ரணமாக்கி உன் புண்ணாக்கிவிடும். பிறகு உன் வார்த்தைகளுக்கு யாரும் மதிப்பு கொடுக்கவில்லை என்று வருத்தப்படாதே. உன்னுடைய நல்ல வார்த்தைகளை காது கொடுத்து கேட்காமல் சட்டை செய்யாமல் செல்பவர்களுக்குத்தான் அது இழப்பு. புரிகிறதா என் செல்ல பிள்ளையே? உன் அருமை இப்போது அவர்களுக்கு தெரியாது. அப்படி தெரிய வரும்போது அவர்களே உன்னை தேடி ஓடி வருவார்கள். புரிந்ததா? அதற்கு என்ன செய்ய வேண்டும்? நீ உன் கடமையை மட்டும் நீ செய்து கொண்டே போ. ஒருவேளை மற்றவர்கள் குறுக்கே வந்து உனக்கு தீமை செய்தால் அதற்கான தண்டனையை அவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள். அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். அவர்களுக்கு எதை எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். அவர்களுக்கு நான் தண்டனையை நான் அளித்துக் கொள்கிறேன். நீ அவர்களை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று எண்ணத்தை கையோடு முடித்துவிடு. நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நின்று போராடு. அப்போதுதான் வெற்றி உன்னால் பெற முடியும்.
யாருக்குத்தான் கஷ்டம் இல்லை? துயரம், கஷ்டம், துன்பம், பிரச்சனை, நோய் அனைவருக்கும் அனைத்தும் நிச்சயமாக எல்லோருக்கும் இருக்கத்தான் செய்யும். நீ எல்லாவற்றையும் நம்பிக்கையோடு எதிர்த்து நின்று போராடினால் இவையெல்லாம் ஓடிப்போய்விடும். நான் இருக்கும்போது கலங்கக்கூடாது. நீ நம்பிக்கையோடும் மகிழ்ச்சியோடும் பொறுமையோடும் இருக்க வேண்டும். நிச்சயமாக நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. அதே நேரத்தில் உன்னால் முடிந்த உதவியை செய். யாராவது பசி என்று வந்தால் அவர்களை காக்க வைக்காதே. உன்னால் முடிந்ததை அவர்களுக்கு கொடுத்து விடு. அல்லது அவர்களை காக்க வைக்காமல் இல்லை என்று சொல்லாமல் அவர்களை அந்த இடத்திலிருந்து நீ நகன்று விடு. ஆனால் உனக்கு மனம் வராது. ஏனென்றால் நீ என்னுடைய பிள்ளை அல்லவா? நிச்சயமாக அவர்களுக்கு நீ ஏதாவது உதவி செய்வாய். அந்த நிலையைத்தான், அந்த மனப்பக்குவத்தை தான் உன் சாயப்பா உனக்கு நான் பரிசாக அளித்திருக்கிறேன். எப்போதும் உன்னால் முடிந்ததை செய்து உதவி செய்துவிடு. அதுவும் பசியால் இருப்பவர்களை கண்டால் உடனடியாக உதவி விடு. யாரையும் புண்படுத்தும் வகையில் நடந்து கொள்ள நினைக்காதே. உனக்கு வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் மனதை ரணமாக்கத்தான் செய்யும். அதே போல சில நிகழ்வுகள் மனதிற்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கும். எப்படி? தானம் கொடு, நிதானமாக இரு, பொறுமையாக இரு. நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயமாக எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் அழிந்து போய் நேர்மறை எண்ணங்களோடு சந்தோஷமாக இருப்பாய். உன் சாயப்பா சொன்னதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நாளைய பொழுது உனக்கு எல்லாம் நல்லதாக நடக்க ஆரம்பித்தவுடன் என்னுடைய ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய். எனக்கு நன்றி கூட ஆனந்த கண்ணீரோடு. ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.